முருகானந்தம், அந்த நிறுவனம் முறைப்படி வந்து விசாரணை அமைப்புகள்லேயே வந்து முறையீடு செஞ்சு இந்த புகார்களை வந்து விசாரணைக்கு இது பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு அவங்க ட்விட்டர்ல போடுறாங்க. அந்த நிறுவனத்தின் மேலேயே இங்கே ஒரு விசாரணை அமைப்பு ஆல்ரெடி செபி வச்சிருக்குது. அந்த விசாரணை வளையத்தில் இருக்கிற ஒரு நிறுவனம் இப்படியான குற்றச்சாட்டை சொல்றது வந்து இயல்பான ஒரு அரசியல் உள்நோக்கம் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ராஜலட்சுமி மேடம், உங்க மியூட்ல இருக்கு.
வேலை அது கிடையாது. ஹலோ,
சொல்லுங்க சொல்லுங்க, இப்ப கரெக்டா இருக்கு.
ஹிண்டன்பர்க்கோட வேலை வந்து அது இன்வெஸ்டிகேஷன் பண்றது கிடையாது.
அது வந்து இல்லை லீகலா செய்யக்கூடிய ஷார்ட் செல்லிங் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம். அதாவது நமக்கு ஒரு தரவு எங்கிருந்து வருது, ஒரு முறைகேட்டை பற்றின ஒரு தரவு நமக்கு கிடைக்குது. அப்போ அந்த தரவோட நம்பகத்தன்மையை வந்து நாம சோதிக்கணும், அதை வந்து நம்ம விசாரணைக்கு உட்படுத்தணும்னு சொல்றதுல நியாயம் இருக்கு நம்ம இருக்கிற. ஆனா அது எங்கிருந்து வந்ததோ அந்த நிறுவனம் என்ன செய்யுது அப்படின்னு சொல்றது அயோக்கியத்தனமான வாதம். நீங்க சிம்பிளா எடுத்துங்க, ஒரு திருடங்கிட்ட இருந்து ஒரு கொலைக்கான லீடு கிடைக்குது அப்படின்னா, ஒரு கொலை வழக்குக்கான லீடு கிடைக்குது அப்படின்னா அந்த லீடை எடுத்துக்குவீங்களா அல்லது அது திருடங்கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்க அதை தள்ளுவீங்களா? லீடை தானே நீங்க எடுத்து விசாரணைக்கு எடுத்துட்டு போகணும். மேபி திருடனா இருந்தா கூட அந்த விஷயத்துல கூட இந்த ஷார்ட் செல்லிங் என்பது ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டி கிடையாது. அந்த அதாவது இது மாதிரி உலகம் முழுவதும் வந்து பணம் ஈட்டக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது. இதுல என்னென்ன வந்து அட்வான்டேஜ் இருக்குது அல்லது லாபம் இருக்குது அல்லது ரிஸ்க் இருக்குங்கிறத ராமசுப்ரமணியன் சார் தெளிவா சொல்லிட்டார். ஃபர்ஸ்ட் மாதவி பூரி புச்சும் தாவல் புச்சும் இவங்களுடைய பாஸ்ட் ட்ராக் ரெக்கார்டு ரொம்ப கேவலமா இருக்கு. அதுதான் மேட்ரு. இப்போ அது வந்து ஏற்கனவே சார் சொன்னது மாதிரி இந்த பிளாக் ஸ்டோன் நிறுவனத்தினோடு அவங்களோட தொடர்பு வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப வந்து கிரேவா இருக்கு. அவங்க இதுக்கு முன்னாடியான ஆக்டிவிட்டிஸும் ரொம்ப கிரேவா இருக்கு. இப்படி நம்பகத்தன்மையற்ற ஒருவர் இந்திய பங்குச்சந்தை பரிவர்த்தனை வாரியம்ங்கிற இந்தியாவினுடைய 450 கோடி ரூபாய் மக்களுடைய பணத்தை நிர்வகிக்கக்கூடிய அமைப்பினுடைய தலைவராக வந்தது எப்படிங்கிற கேள்வி இருக்கு. இத்தனை பேர் இருக்கையில ஏன் இப்படியான ஒரு பிளாக் மார்க் இருக்கக்கூடிய ஒருத்தங்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்கிற கொஸ்டின் இருக்குது. இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த குழு, இந்த அப்பாயின்மெண்ட் கமிட்டியோட சேர்மனா பிரதமர் இருந்திருக்கிறாங்கிறத கேள்வி இங்க இருக்குது. அப்போ அதாவது வந்து மாதவி புச்சும் தாவல் புச்சும் ரெண்டு பேருமே வந்து சேலரிடு கப்பிள்ஸ் சொல்றாங்க. ஒரு சேலரிடு கப்பிள்ஸ் வந்து 56 கோடி ரூபாய் வருமானம் வந்து எப்படி வந்தது, எந்த அடிப்படையில வந்தது, அதை எப்படி வந்து அவங்க சிங்கப்பூர்ல இன்வெஸ்ட்மெண்டா மாத்துறாங்க, அது எப்படி பிளாக் ஸ்டோன் நிறுவனத்தோடு அது எப்படி தொடர்புடையதாக இருக்குது, பிளாக் ஸ்டோன் நிறுவனம் எப்படி வினோத் அதானியோட தொடர்புடையதாக இருக்குது அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் வந்து அது முன் வச்சிருக்கு. ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி real estate investment trust இருக்கு இல்லையா?
இல்ல, இப்படி ஒரு அதாவது அதை நாம வந்து விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் அந்த ஹிண்டன்பர்க் நிறுவனம் சொல்றது, அவங்க வந்து ஒரு ஓப்பன் பிளாட்ஃபார்ம்ல, ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல, ஒரு பிடிஎஃப்ல ஒரு ரிசர்ச் அவங்களுடைய தரவுகளை அவங்க வெளியிடுறாங்க. அதோட நம்பகத்தன்மையும் கேள்விக்கு உட்படுத்த வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறதையும்
ஏங்க இல்ல சொல்ற திருப்புலத்தனமா இல்லையா இந்த மாதிரி கேட்கறது? அவங்க வெளியிட்டு இருக்காங்க. அவங்க வெளியிட்ட டாக்குமெண்ட்ஸ் செபியோட டாக்குமெண்ட்ஸ், செபியில் இருக்கக்கூடிய விசில் ப்ளோயர்ஸ் தங்களுக்கு தந்ததா சொல்றாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த டாக்குமெண்ட் உண்மையா பொய்யான்னு ஃபர்ஸ்ட் விசாரிங்க. அதை வேண்டாம்னு சொல்லல, அது விசாரிக்கணுமா வேண்டாமா? அந்த விசாரணை யார் மேற்கொள்றது? யாரை மீது குற்றச்சாட்டு இருக்குதோ அவங்களே மேற்கொண்டுக்கிறதாங்கிறதா கேள்வி. நீங்க ஏற்கனவே ஹிண்டன்பர்க் வந்து ஏற்கனவே அதானி குடும்பம் வந்து பாட்ரிப்பிங் மாதிரி அல்லது என்ன சொல்றது ஷெல் கம்பெனிஸ் வழியா இந்தியாவில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துட்டு போய் மறுபடியும் மொரிஷியஸையும் செஷன்ஸ் மாதிரியான வரியில்லா சொத்துக்கள் வழியாக மறுபடியும் இந்தியாவுக்குள்ள முதலீடு பண்றாங்க குற்றச்சாட்டு வந்தப்போ இதையெல்லாம் செபி விசாரிக்கும்னு நீங்களும் சொன்னீங்க, உச்ச நீதிமன்றம் சொல்லியாச்சு, அரசாங்கம் சொல்லியாச்சு, முடிஞ்சுது. ஆனா இப்ப வந்திருக்கிறது செபி மேலான குற்றச்சாட்டு, செபியினுடைய தலைவராக இருப்பவங்க மேலான குற்றச்சாட்டு, செபியினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் அதானியினால் பலனடைந்திருக்கிறார்கள். அதானியுடைய நிறுவனம் இவங்க வந்து சட்ட விரோதமாக நடத்தி கொண்டிருக்கிற நிறுவனங்களை முதலீடு குற்றச்சாட்டு.
நீங்க எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து இங்க இருக்கிற ஸ்ட்ராங்கான நிறுவனம், இந்திய பொருளாதாரத்துக்கு துணையா இருக்கிற நிறுவனங்கள் மீது ஒரு பங்கு சந்தையில ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த, ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்த முயல்றீங்க. இதுக்குள்ள ஒரு எதிர்கட்சிகளுடைய சதி இருக்கு அப்படிங்கிறது தானே முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் ரவிசங்கருடைய இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட்.
இதுக்கெல்லாம் ஒரு எருமத்தோலும் வெக்கங்கெட்டதமும் வேணுங்க. அவங்கதான் இதை செய்ய முடியும். இந்த மாதிரி எல்லாம் வந்து டிசைன் பண்ண முடியும்.
விமர்சனத்தோடயே போவோம் வாங்க.
இல்ல நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அதானியினுடைய நிர்வாகம் வழியாகத்தான் வந்து 75 ஆண்டு காலம் இந்திய பொருளாதாரம் வளர்ந்து வந்துதான் நான் கேட்கிறேன். இல்ல அதானிக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கிறவங்க அத்தனை பேர் சோத்துக்கு அதானி வீட்டு வாசல்ல பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்களான்னு கேட்கிறேன் நான். 450 கோடி இந்திய மக்களுடைய ஏழைகளின் நடுத்தர மக்களுடைய முதலீடாக இருக்கக்கூடிய பணம் இந்திய பங்கு சந்தையில் இருக்கிறது. அதானி இந்திய பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய மக்களின் பணத்தில் கொழுத்து கொண்டிருக்கிற பெருசாலியை தவிர இந்திய மக்கள் அதானியுடைய வீட்டு வாசல் மிக பிச்சைக்காரங்க கிடையாது சார். ரவிசங்கர் பிரசாத் பிச்சை எடுக்கலாம், அல்லது பாரதிய ஜனதா கட்சி எலக்ட்ரல் பாண்ட் வழியா அதானி கட்சி அம்பானி கட்சி பிச்சை எடுக்கலாம். இந்தியாவுடைய 140 கோடி மக்கள் யார் அதானியுடைய பிச்சையெல்லாம்
அது ஒரு அரசியலமைப்பு ரீதியா வாங்குறது தானே முருகானந்தம். அதை வந்து நாம பிச்சை எடுக்கிற அளவிற்கான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டியது இல்லைல்ல. இருங்க இருங்க, நானே
ஆமா,
அது எப்படி பேச முடியும்? இப்படி பிச்சை எடுக்கிறதுங்கிற வார்த்தை பேசலாமா?
நெறியாள்கை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருங்க குமார், நான் தான் நெறியாள்கை
இல்ல
அது என்ன ஒரு கண்ணியம் இல்லாம பேசிட்டு இருக்காரு.
பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க கண்ணியமான வார்த்தையோட சொல்லுங்க.
குமார், நீங்க
ஒரு அளவு இல்ல, ஒரு டெக்கோரத்தை மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு பொது வெளியில் பேசும்போது
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, சொல்லட்டும்.
ஏங்க நான் குமாரையோ ராஜலட்சுமி மேடமையோ ராமசுப்ரமணியன் சாரையோ இல்ல சுகிதா மேடத்தையோ சொன்னா கோவப்படுறது ஒரு நியாயம் இருக்கு. அம்பானி அதானி சொன்னா நீங்க ஏன் கோவப்படுறீங்க குமார்? சாதா காக்காய் சொன்னா அண்டன் காக்காய் கோவப்படுறதுன்னு சொல்வாரு கண்ண மாதிரியா? நீங்க ஏன் அதானி பத்தி பேசினா கோவப்படுறீங்க?
பொது வெளியில பேசுறதுக்கு ஒரு மெயின்டைன் பண்ணணுங்க.
அதானி மேல இன்ஃபர்மேஷன் போட்டோம். நீங்க
இருங்க இருங்க, அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன்.
படிச்சவங்களாம் அதை செய்யணும்.
இல்ல இல்ல, அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன். சரி, நீங்க
அதாவது
திரும்பியும் அவர் அதே தான் ரிப்பீட் ஆகிக்கிட்டு இருக்காரு, சப்ஜெக்ட்டுக்கு வர மாட்டேன்றாரு.
வந்துருங்க, விஷயத்துக்கு வாங்க. முருகானந்தம், நீங்க விஷயத்துக்கு வாங்க.
பாரதிய ஜனதா கட்சியோ ரவிசங்கர்
குமார் இருங்க, குமார் அத வரட்டும்.
எங்களெல்லாம் விட்டுருங்கங்க,
பிரசாதோ
முருகானந்தம் நீங்க விஷயத்தை சொல்லுங்க, வாங்க.
நாங்கள் பேசலை, இந்த மாதிரிலாம் உட்காந்து நாங்கள் பேசலை, விட்டுருங்க எங்களை.
பாரதிய ஜனதா கட்சியோ ரவிசங்கர், நீங்க யார வேணாலும் பேசணும் மேடம். பாரதிய ஜனதா கட்சியோ ரவிசங்கர் பிரசாத்தோ அதானி வீட்டு வாசல்ல நின்று எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கல. அந்த மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிச்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கங்க. இந்திய பொருளாதாரம் எல்லா காலத்திலும் அதானியுடைய புலக்கடையிலிருந்து உருவாகி வரவில்லைங்கிறதா நாங்க வைக்கிற ஆர்கியூமெண்ட். ரெண்டாவது, இந்த விஷயத்தை அதானி மறுக்கிறப்போ மாதவி பூச்சி மறுக்கிறதுலயும் நான் ஒரு நியாயத்தை புரிஞ்சுக்கிறேன். ஏன் அதுக்கு முன்னாடி வந்து பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய தூதுகுணங்களை எதுக்காக மறுக்கிறீங்க?
ஏன்னா செபிங்கிறது இந்திய நிறுவனமா இல்லையா? அதானியை விடுங்க, செபிங்கிறது இந்திய நிறுவனமா இல்லையா? அதை தாக்கும் பொழுது அது இந்திய பொருளாதாரத்தை இது பண்ணு பிரச்சனை படுத்துமா இல்லையா?
அதைத்தான் சொல்றேன். இல்ல அப்ப என்ன பண்ணணும்?
ஒரு அன்ஆத்தட்டிக்காக இதெல்லாம் சொல்லும் பொழுது இந்திய பொருளாதாரம் என்ன வீழ்ச்சி அடையுமா அல்லது ஜெர்க்காகுமா இல்லை குழம்புமா?
இல்ல அப்ப என்ன பண்ணணும்? அப்போ
மக்கள் என்ன ஆவார்கள்?
இல்ல நான் சொல்றேன்.
இருங்க இருங்க இருங்க, சொல்லட்டும் அவர் சொல்ல.
அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் என்ன
இல்ல
இல்ல
ஆவாங்க?
இருங்க மேடம், அவர் சொல்லிடட்டும்.
அப்போ
இதை இப்போ அவர் பேசுறதுக்கு நாங்கள் இவ்வளோ வாரி பேச வேண்டாமா?
நீங்க கண்டினியூஸா இல்ல இல்ல, நான் உங்களுக்கு நேரம் தரேன். ராமசுப்ரமணியம் சார் குறுக்கிட்டப்ப உங்களுக்கு முழுமையா
மேடம் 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 மேடம்
இல்லை அவர் இஷ்டத்துக்கு பேசுறானே.
நேரம் கொடுத்தேன்.
இல்ல மேடம் நான் சொல்லிடுறேன்.
அவர் சொல்லட்டும், அவர் பேச ஆரம்பிக்கிறார் இப்பதான். சொல்லுங்க சார்.
இல்லை அவர் இப்படி பேசணும்னா
ஏங்க
இல்ல
எங்களை
இல்ல இல்ல
இல்ல,
அனுப்பிடுங்க, எங்களை அனுப்பிடுங்க,
இல்ல இல்ல ஒரு இல்ல இல்ல
உங்களுக்கு நேரம் தரேன் மேடம். நான் அவரை நெறியாள்கை பண்ணிட்டேன்,
எங்களுக்கு நேரம் வேண்டாம், எங்களை அனுப்பிடுங்க, நாங்கள் போகிறோம்.
நான் பேசவே இல்லைங்க.
நீங்க பேச சொல்லுங்க.
என்ன பேசவே இல்லை, பேச ஆரம்பிச்சீங்க, இவங்க குறுக்கிட்டாங்கன்னா எப்படிங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒண்ணு. ரெண்டாவது வந்து சரி இப்ப வரலாம். இப்ப ஹர்ஷத் மேத்தா மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்தது, அப்போ இந்திய பொருளாதாரம் வீழ்ந்து போகுதுன்னு சொல்லி அவரை வந்து நாம வந்து காப்பாத்தி எங்க ராஜ உபசாரம் பண்ணிடலாமா? ஜனாதிபதி மாளிகையில வச்சு பண்ணிருக்கலாமா? இல்ல கேத்தன் பரேக் மேல குற்றச்சாட்டு வந்த போது கேத்தன் பரேக்கை வந்து சட்டத்துக்கு வளையத்துக்குள்ள கொண்டுட்டு வராங்க, கொண்டுட்டு போய் அவரை வந்து எங்க ஒரு வெளிநாட்டுல வந்து பாதுகாப்பா வச்சிருந்துருக்கலாமா? என்னங்க பேசுறீங்க? முறைகேடு நடந்திருக்குன்னு சொன்னா அந்த முறைகேடுல ஈடுபட்டவங்க யாரா இருந்தாலும் விசாரணை வளையத்துக்கு கொண்டுட்டு வர வேணுங்கிறது நியாயமான கோரிக்கை. அதை விட்டுட்டு அதுல இந்திய பொருளாதாரம் சீரழிச்சிருக்கோமா? ஹர்ஷத் மேத்தா மேல குற்றச்சாட்டு வந்தப்ப இதே ஆர்கியூமெண்ட் வச்சிருக்க முடியாதா? ஏன் கேத்தன் பரேக் மேல வச்சப்ப இதை வச்சிருக்க முடியாதா? நான் வந்து நாட்டு மக்களுடைய பணத்தை நிர்வகிக்கக்கூடிய அமைப்பு இந்திய அரசாங்கத்துடைய வரி பணத்திலிருந்து இந்திய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை விட அதிகம் சம்பளம் வாங்கி கொண்டு
சரி, இந்த இந்த இதை வந்து விசாரணைக்கு உட்படுத்தணுங்கிறீங்க. ஆனா வந்து இதை ஜேபிசிக்கு தான் விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறதற்கு ஒரு தனியார் நிறுவனம் கொடுக்கிற ரிப்போர்ட்டை வச்சு ஜேபிசிக்கு வந்து விசாரணை நடத்த முடியுமா அப்படின்னு கேக்குறாங்களே.
சொல்றேன், அதை சொல்றேன். ஏங்க நான் சொல்றதை கேளுங்க. அதாவது தனியார் நிறுவனமோ விசில் ப்ளோயர்ஸ்ங்கிறத இண்டிவிஜுவலா கூட இருக்கலாங்க. இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட்டை உலகத்துல யாருமே வைக்க மாட்டாங்க. நீங்க அந்த அதாவது வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் மேல உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னா அதை விசாரணைக்கு உட்படுத்துங்கன்னு நாங்க சொல்றோம். அந்த விசாரணை உட்படுத்துறது யார் உட்படுத்த முடியும்? செபி வந்து அதானி மேலான குற்றச்சாட்டு வந்தப்போ விசாரணை உட்படுத்தும் சொன்னீங்க. 2 வருஷம் ஆச்சு, செபியுடைய விசாரணையில எந்த முன்னேற்றமும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க அதுக்கு ஏதாவது ஃபைனல் ரிப்போர்ட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? 2 வருஷம் ஆச்சு அந்த ஹிண்டன்பர்க் மேலான குற்றச்சாட்டு வந்து அந்த ரெண்டு வருஷ காலத்துல வந்து நீங்க விசாரணை அந்த செபி முடிச்சிருக்கா? முடிக்கல. இப்ப பிரச்சனை வந்து செபியினுடைய தலைவர் மேல வந்திருக்கு. அப்ப அந்த விசாரணை யார் செபியினுடைய தலைவரையே நடத்தி சொல்லுவீங்களா?
திருடனையே வந்து விசாரணை நீதிபதி ஆக்குறீங்களா நீங்க? அப்போ அதுக்கான இதை யாருக்கு போகும்னா ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில தான் வந்து ஆளுந்தரப்பினுடைய உறுப்பினர்களும் இருப்பாங்க, எதிர்த்தரப்பினுடைய உறுப்பினர்களும் இருப்பாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு வந்து எல்லாத்தையும் சம்மன் பண்ணி வரவழைக்கக்கூடிய அதிகாரம் இருக்குது. அதுல எல்லா கட்சியுடைய பிரதிநிதிகளும் இடம் பெறுவார்கள். இந்தியாவுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து அரசியல் கட்சியுடைய பிரதிநிதிகளும் அதில் இடம் பெறுவார்கள். அப்படிங்கிற அதுக்கு ஒரு பொதுத்தன்மை கிடைக்குது. அப்படிங்கிறதுனாலதான் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி விசாரணை கேட்கிறோம். இதுக்கு முன்னாடி பல முறைகேடுகள்ல ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைக்கப்பட்டது. அப்படி அமைக்கப்பட்ட கோரிக்கைகளை பல தடவை பாரதிய ஜனதா கட்சி முன்
இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஹிண்டன்பர்கோட ரிப்போர்ட் வந்து எப்பெல்லாம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குதோ அதற்கு முன்புதான் அறிக்கை வெளியாகிறது. அதன் மூலமாக நாடாளுமன்றத்தின் மூலமாக இந்தியாவுடைய பொருளாதாரம் மீதான ஒரு பார்வையை மோசமாக்குது எதிர்கட்சி அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்களே.
நான் என்னங்கிறேன், அவ்வளவு வந்து உங்களுக்கு இந்தியாவுல பொருளாதாரத்து மேல இந்திய மக்கள் மேல அவ்வளவு கரிசனம் இருக்குன்னா நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒரே ஒரு தடவை வந்து இந்த விசாரணை நடத்தி இதெல்லாம் பொய்ன்னு ப்ரூவ் பண்ணிட்டு போங்க. நான் கேட்கிறேன், நீங்க வந்து டிஃபர்மேஷன் நோட்டீஸ் இதுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாருல்ல அதானி ஹிண்டன்பர்க் மேல, ஏன் அந்த நோட்டீஸ் அனுப்பிச்சவர் ஏன் வந்து அவர் மேல டிஃபர்மேஷன் கேஸ் போட்டுருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காங்க? ஏன் அதுக்கு அதாவது வந்து இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையே வந்து நல்ல கையில தோள்பட்டையில தாங்கி நிற்கிற அதானிக்கு வந்து ஹிண்டன்பர்க் மாதிரி ஒரு குத்துபி நிறுவனத்து மேல ஒரு அவதூறு வழக்கு போடுறதுக்கு துப்பு இல்லையா, பத்து இல்லையா? ஏன் போட வேண்டியதானே?
இல்ல, நம்ம பொதுவான வார்த்தைகளை எப்படியே இங்க அப்படியே பிரதிபலிக்க வேண்டாம்.
போட்டிருந்தா எல்லா பிரச்சனையும் முடிச்சிருமே. நான் என்ன
நீங்க கண்ணியமான வார்த்தைகளோட தொடருங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்ப ஹிண்டன்பர்க் மீது அவர் வந்து போய் அங்க வழக்கு தொடுக்கலங்கிறதுனாலயே அவர் தான் குற்றம் செய்தவர் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது இல்லையா?
இல்ல நான் தண்ணி இல்ல ஏங்க நோட்டீஸ் எதுக்கு அனுப்புறாரு? நோட்டீஸ் எதுக்கு அனுப்புறாரு? நீங்களே அப்ப எதுக்கு ஹிண்டன்பர்க் நோட்டீஸ் அனுப்புறீங்க? இதுதான் நான் வந்து நீங்க என்ன அவமதிச்சிட்டீங்க, என் மேல அவதூறு பரப்பிட்டீங்க, நான் எனக்கு இவ்வளவு இழப்பீடு கொடுத்தா உங்க மேல நோட்டீஸ் அனுப்புறேன். நீங்க வந்து இல்ல நான் வந்து சரியாதான் சொல்றேன்னு சொல்றீங்க. அப்ப நான் என்ன பண்ணணும்? எங்கிட்ட உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னா நீங்க உங்கள்கிட்ட இருக்கிற டாக்குமெண்டோ அல்லது நீங்க வச்ச குற்றச்சாட்டு பொய்ன்னு நான் சொன்னேன்னா நான் உங்க மேல டிஃபர்மேஷன் ஃபைல் பண்ணணுமா இல்லையா? ஏங்க இது இது ஏங்க இது அதாவது வந்து இது வெறும் அதானியோட இந்த விவகாரம் கிடையாதுங்க, அதானியுடைய குடும்ப விவகாரம், அதானியுடைய குடும்ப சொத்துக்களை பிரிச்சுக்கிற விவகாரம் கிடையாது. இது இந்தியாவுடைய நடுத்தர மக்களுடைய சேமிப்புகளை வந்து வச்சிருக்கக்கூடிய, அவருடைய ரத்தத்தை வியர்வை சிந்தி உழைத்த பணத்தை வச்சிருக்கக்கூடிய, அதை நிர்வகிக்கக்கூடிய இந்திய பங்கு சந்தை பரிவர்த்தனை வாரியத்தினுடைய தலைவர் மீது இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு வந்திருக்குது. அவர் அதானிக்கு ஃபேவரா செயல்பட்டு அவங்க டாக்குமெண்ட்டை செபியோட டாக்குமெண்ட்டை தானே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்போ செபி வந்து அந்த டாக்குமெண்ட் உண்மை உண்மை இல்லைன்னு செபியே சொல்லுமா கேட்கிறேன்.
இல்ல முருகானந்தம், இப்ப சொல்லுங்க, ஏற்கனவே நீங்க குறிப்பிட்டது மாதிரி உச்சநீதி ராமசுப்ரமணியம் சாரும் சொன்னாரு, நானுமே கேள்வியா வச்சேன். உச்சநீதிமன்றம் வந்து இதற்கு முன்பு வந்து நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டு, அதானி நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டு வைக்கும் போது என்ன சொன்னாங்க, செபி விசாரிக்கணும்னாங்க.
அதான்
இப்ப செபி மீதானதுக்கு வந்து இப்ப சிபிஐ விசாரிக்கணுமா அல்லது ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கே நேரா அனுப்பணும்னு ஏன் அந்த இடத்துக்கு நேரா வரீங்கன்னு ஒரு கேள்வி வருது.
இல்ல இல்ல, நான் அதுதான் சொல்றேன். அதாவது ஏற்கனவே வந்து இது அதாவது வந்து அதானி மேலான குற்றச்சாட்டுகள் வந்த போது உச்சநீதிமன்றத்துக்கு போன போது இதுல வந்து பங்குச்சந்தை தொடர்பான விவகாரமா இருக்கிறதுனால அதற்காகவே வந்து அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பான செபி விசாரிக்கணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு. அது ஆனா இங்க நடந்திருக்கிறது செபி மேல் தலைவர் மீதான குற்றச்சாட்டு. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். செபியினுடைய தலைவர் இந்திய மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து சம்பளம் வாங்குறவர். அவங்கள வந்து ஒன்றிய அமைச்சர்களும் பிரதமரும் சேர்ந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு செலெக்ஷன் கமிட்டி வந்து அவங்களை தேர்ந்தெடுத்து அப்பாயிண்ட் பண்ணுது. அப்போ அவர் வந்து இந்தியாவுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை விட கூடுதலாக சம்பளம் பெறுகிற ஒரு அலுவலர். அப்புறம் அவர் மேலான குற்றச்சாட்டை வந்து நீங்க எப்படி வந்து ஜேபிசி இல்லாம விசாரிக்க முடியுங்கிற கேள்வி வருது இல்லையா? அப்ப இதுக்கு என்ன பதில் அப்படின்னா, இதை விட்டுட்டு இது மாதிரியே திரும்ப திரும்ப வந்து அதானி தான் இந்திய பொருளாதாரத்தை ரெண்டு கையிலையும் தாங்கி நிற்கிறாரு, அதானிக்கு முன்னாடி இந்தியாவில் இருக்கிற பேரா வந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தாங்க பேசினா என்னங்க லாஜிக் இருக்குது அதுல? இல்ல அதானிக்காக இந்தியா எங்கதான் இந்தியா அதானி குழப்பத்தரம் பண்றாரா என்ன வாழ்றாரான்னு கேள்வி பத்தி உங்ககிட்ட. அதானியினுடைய இதுல பாக்கெட்ல தான் இந்தியா இருக்குதான்னு நான் கேட்கிறேன். ஏன் இதை வந்து வெட்கம் இல்லாம இதை வந்து டிபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபியும் இவங்களும்.
பேசுவோம் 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 முருகானந்தம்,
யாருடைய இல்ல இல்ல நான் சொல்றேன், நான் இப்ப கேள்விப்படுறேன், அதானி வந்து யாராவது இந்தியாவில் இருக்கிற 140 கோடி மக்களுக்கும் இந்தியாவில் இருக்கிற இத்தனை கோடி குடும்பங்களுக்கும் மாசம் மாசம் ஏதாவது என்ன பேங்க் அக்கௌண்ட்ல ரேஷன் மாதிரி கொடுக்குறாரா?
பேசலாம்,
என்னங்க என்னங்க ஆர்குமெண்ட் இது?
பேசுவோம். குமார், அவர் முருகானந்தம் பேசினதுல இருந்து ஒரு விஷயம், ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய தலைவர் மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அவரே விசாரிக்க முடியாது, அப்ப இன்னொரு விசாரணை அமைப்பு தேவை அப்படிங்கிற இடத்திற்கே நகராமல் இதுல வந்து இல்ல இல்ல இதை வந்து அதாவது இன்னும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மாதவி பூச்சு தான் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா இல்ல ஆதாரமற்றது.
ஒரு ஏன் வந்தேன்னா இல்ல இல்ல.